ரீசெண்டாக என் சப்பல் பார்த்தீங்கன்னா பிஞ்சு போச்சு. இந்த சப்பலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். சீப் அண்ட் பெஸ்ட்ல நான் வாங்க வந்த கடை தாங்க இந்த ஒரு கடை. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ள சப்பல்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்க சப்பல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வெறும் 100 ரூபாயில இருந்து தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 100 ரூபாயில இருந்து 150, 200, 250, 350, 450, 500 வரைக்கும் பல வெரைட்டில இங்க செப்பல்ஸ் இருக்குங்க. சப்பல்ஸ் மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ஷூஸும் இருக்குங்க. நீங்க வெளியே கடையில சப்பல்ஸ் வாங்குற ரேட்டை வச்சு இங்க ஷூவே நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஜென்ஸுக்குன்னு தனியா ரோட்டுக்கு அந்த பக்கம் பல வெரைட்டில வச்சிருக்காங்க. கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா தோட்டியூர்ல இருந்து சுங்கான்கடை போற வழியில தாங்க லொக்கேட் ஆயிருக்குது. கன்னியாகுமரியில இருந்து நம்ம வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நானும் கன்னியாகுமரி தாண்டான்னு சொல்லிட்டு கமெண்ட்டை தெறிக்க விடுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல சப்பல்ஸ் எடுக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரமா சுத்தி சுத்தி எல்லா சப்பலையும் பார்த்து லாஸ்டா நான் எடுத்த சப்பல் தாங்க இந்த ஒரு சப்பல். இந்த கருப்பு ஓட்டை போட்ட சப்பல் தான் நான் எடுத்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சப்பலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தான். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம். Tata, bye bye, see you.